கீழநத்தம் பஞ்சாயத்து, கிருபா நகர். இது நான் ஏற்கனவே பார்த்து கொடுத்த பாயிண்ட்டு. இந்த பிளாட்டை ரெண்டாக பிரித்து வீடு கட்டி விற்பனை பண்ண போகிறாங்க. இதில் ஆல்ரெடி பார்த்து கொடுத்த இடத்துல போர் போட்டாங்க. அடுத்த இடத்துல அந்த தென் மேற்கு மூலையில் பார்த்து கொடுத்துருந்தேன் நல்ல பாயிண்ட்டுன்னு. அவர் தென்மேற்கு மூலையில் போர்வெல் போட விரும்பலை போல், இதில் வேறு பாயிண்ட் பார்த்தாங்கன்னு வர சொல்லியிருக்காரு. தண்ணி இந்த இடத்துல நீரோட்டம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் வேறு தென்மேற்கு மூலை அந்த மூலை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எப்படி? இந்த இந்த ஏரியாவில் இவ்வளோ தண்ணி வந்தது பெரிய விஷயம். நல்லா ஓடி இருக்குது. இது போர்வெல் போட்ட வீடியோவும் அனுப்பல, ஒன்றும் பண்ணலை. தண்ணி ஓடி இருக்க பார்த்தா ஆழத்தில் பிரேக் ஆகிருக்கிற மாதிரி படுது. அவர் கான்ட்ராக்டுக்காரர் வந்த பிறகு தான் தெரியும். இந்த பிளாட்டில் இங்கே அடை இங்கே அடையாளம் வச்சுருக்கேன். இந்த இந்த கல் இந்த கம்பி அடித்து வச்சுருக்கு. இது இது இதில் ரெண்டில் பெஸ்ட்டு இந்த இதுதான் பெஸ்ட்டு பெஸ்ட்டான பாயிண்ட்டு. தென்மேற்கு மூலம்ன உடனே அவர் வேறு பாயிண்ட்டு பார்க்கணும். வீடு வாங்குறவங்க தென்மேற்கு மூலையில் போர் இருந்தால் வாங்க மாட்டாங்க. மூட நம்பிக்கை எப்படி எந்த அளவுக்கு மக்களை வாட்டி வதக்கி. நமக்கு தேவை தண்ணி, அது எங்கே இருந்தால் என்ன?
கஸ்டமர் நிறைய பேர் முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டு தான் வராங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பணம் நடமாட்டம் இல்லைல்ல. ஸோ இந்த நாற்பது அடி அகலத்தை ரெண்டாக பிரித்து ரெண்டு வீடு போட போகிறீங்க.
ம்.
இப்போ அதில் பார்த்த பாயிண்டில் போர் போட்டிங்க. எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு?
நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது அடியில். அது வரைக்கும் போக என்ன, அது வரைக்கும் போக.
ஆமாம். ம்.
இப்போ இந்த ஏரியாவில் கல்குவாரி ஏரியாவில் கீழே போய் முறிஞ்சு தண்ணி வருதுன்னா அது ஜியாலஜிஸ்ட்டாக நான் கண்டுபிடிக்கல, அந்த கருவி கண்டுபிடிச்சிருக்கு.
ம்.
நான் முன்னாடிலாம் தண்ணி வராது அப்படின்னு தான் நான் சொ போயிருக்கேன். ஏன்னா அது ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டிவிட்டி சர்வேல ரொம்ப டீப்பராக அக்யூரேட்டாக க கண்டுபிடிக்க முடியாது. இது அழகாக ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்க பாருங்கள். இப்போ இதில் தென்மேற்கு மூலையில் நம்ம அடையாளம் வச்சுருக்கோம். வாங்க வர்ற மக்கள் வந்து தென்மேற்கு மூலையில் போர் இருக்க வேண்டாம்னு நினைக்காங்க, தண்ணி நிறைய இருந்தாலும். அப்படி தானே?
ம்.
அதனால் இங்கே வடகிழக்கையும் வடமேற்கையும் இணைச்சி அந்த பிளாட்டுக்குள்ளே, இந்த ரெண்டாவது பிளாட்டுக்குள்ளே ப தண்ணி இருக்கான்னு பார்க்க பார்த்துட்ருக்கோம். நூற்றி முப்பது மீட்டர் நீளம். இது கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணுறோம். காரணம் பாறை அமைப்பு வடக்கு தெற்க. இது பட்ஜெட் சொல்லுங்கள், எப்பவுமே விளம்பரம் பண்ணிடும்.
<laughs> ம்.
நாற்பது லட்சமா? ஒவ்வொரு வீடும் நாற்பது லட்சம் மதிப்புள்ள பட்ஜெட்டு. தண்ணி நல்லா நிறைய உருவாக்கியாச்சு. வாங்க வர்றவங்க இப்போ புக் பண்ணுறவங்க எப்பவுமே புக் பண்ணிடலாம். ஏன்னா கிருபா நகர் மார்க்கெட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு கிலோமீட்டர் தான். இந்த ஏரியாவில் தண்ணி கிடைக்கிறதே கஷ்டம். நூற்றி ஐம்பது அடியில் தண்ணி வந்திருக்குன்னா அது என்றைக்கும் வத்தாது.
இது ஆர்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு. இது இங்கே ரேட் ரேட்டு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஸோ மற்ற ஏரியாக்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அமைதியான இடம். இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வேக்காக இங்கே அடிக்கடி வந்திருக்கேன். அது மேலே நாற்பது அறுபது அடிக்குள்ளே தண்ணி வராட்டினா தண்ணி வராதுன்னு தான் சொல்லிட்டு போயிருக்கேன். இந்த ஜியோமேக்னட்டிக் ஸ்கேனிங் வந்த பிறகு தான் கருங்கல் பாறையிலையும் பிளவு இருக்குது, தண்ணி வருதுங்கிறது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகிட்டு வருது. இந்த தென்மேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் இருக்குது. மக்களுடைய மூட நம்பிக்கையால் அந்த பாயிண்ட்டை நம்ம இழக்க வேண்டியது இருக்குது. அந்த வரிசையில் மட்டும் மூணு பாயிண்ட் இருக்குது. அதில் இந்த தென்மேற்கு மூலையில் உள்ள பாயிண்ட் மட்டும் தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்கேன் முடிஞ்சுது. கரெக்டாக அந்த போர்வெலுக்கு நேர கொஞ்சம் தெற்க கொஞ்சம் மேற்க பாயிண்ட்டு, ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு அறுபது மீட்ரு. அங்கே ஏ நூற்றி எண்பது அடிக்குள்ளே தண்ணி வந்ததாக சொன்னாங்க. இது அறுபது மீட்ரு. அந்த கணக்கு பார்த்தா நூற்றி ஐம்பது இரநூறு அடிக்குள்ளே தான் இது பிரேக் ஆகும் போலப்படுது. பார்த்து கை கவனம். இது முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதாவது வடகிழக்கில் ஒன்று இருக்குது, மத்தியில் இருக்குது. வடமே வடமேற்குக்கு வடகிழக்கு மத்தியில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த போர்வெல் மாதிரியே ஒரு தென்மேற்கில் போடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு அது என்ன நம்பிக்கையோ, மூட நம்பிக்கையோ என்ன நம்பிக்கையோ, மக்களுடைய அறியாமை, அந்த நம்பிக்கைக்காக கான்ட்ராக்டுக்காரருக்கு எக்ஸ்ட்ரா செலவு. இப்போ தென் கிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தென்மேற்கு மூலையில் ஒரு நல்ல இடத்த ஏற்கனவே அடையாளம் பண்ணி வச்சுருக்கோம். அந்த போர் பாயிண்ட் பார்க்கும்போதே அதுலேயும் பார்த்து அடையாளம் வச்சது. இந்த போர்வெல் பாயிண்ட்டை விட இது நல்லா நல்லா இருக்கும்னு சொ சொன்னது. இந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு, எண்பது மீட்டருக்குள்ளே காட்டுது. ஸோ இது எண்பது அடியிலேருந்து இரநூத்தி அறுபது அடி ஆழத்துக்குள்ளே. இது முதல் ஸ்கேனை போடவா அந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தை போடவாங்கிறது ரெண்டுக்கும் ஒரு அஞ்சு ஆறு அடி தான் வித்தியாசம். இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒன்றா போடணும்.
ஆனால் இருக்கிற பெஸ்ட்டு நாங்கள் ஆல்ரெடி பார்த்தா அந்த தென்மேற்கு மூலை மூலையில் உள்ள பாயிண்ட் தான் ரொம்ப சூப்பர், நல்லாயிருக்கு. புதுக்கோட்டை முனிசிபல் கார்பரேஷன் சர்வேக்கு கிளம்புறோம். அப்புறம் இன்று ஆய்வு பணி செஞ்ச முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு ஒன்று அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது அதை விட பரவாயில்லாத ஒரு ரிப்போர்ட்டு எண்பது மீட்டருக்குள்ளே. கிருபா நகர் போன்ற ப இது பகுதிகளிலே வித்தியாச வித்தியாசமான ரிப்போர்ட் வருது. ஆழத்தில் மேலேயும் கொஞ்சம் ஈரம் வருது, கருங்கல் பாறை முறிஞ்சும் தண்ணி வருது.